ஆனந்த மயம் தெய்வம் நர்மலஸ் படிகாகிரதியம் ஆதாரம் செலவ வித்யாநாம அக்ரிமோபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிநாலு அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இப்போ இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அதை தவிர இந்த மாசத்துல ஆஹ் வரக்கூடிய அதாவது கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாசத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியா அதற்கு பிறகு வந்து இந்த மாசத்துல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாசத்தினுடைய கிரக சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திர மாசம்னு சொன்னோம்னா மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திர மாசம்னு சொல்றோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போறார் அது தவிர கன்னியில் கேது இந்த மாசத்துல வந்து சனி பகவான் சித்திர மாசத்துல கும்பத்துல ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் வீட்டில இருக்கார் அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்துல ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு கேத்து அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகு கேத்து ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறது அவ வந்து மாற்றங்களை அதாவது ராகு மீன இருந்து கும்பராசிக்கும் கேத்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போடுறார் ராகு கேத்துவினுடைய பெயர்ச்சி தனியாகவே போட்டிருக்கேன் பாருங்க மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக போட்டிருக்கேன் அதை தவிர பார்த்தோன்னா இந்த மாதம் வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போகிறார் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாறு இது வந்து இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே பார்த்தலாம் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும் பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கனெக்ட் பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்த இல்லையானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அதை தவிர வந்து புதுசா வீடு கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்றது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது வாசு கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சா பிரிச்சிருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாசு கண் விழித்து காலை கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தி நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது கன்ஸ்ட்ரக்ஷனுக்குன்னு அந்த இது எந்த ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறேன் அதனால் வாஸ்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண மகரிஷியினுடைய எழுபத்தஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி கல்லழகர் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை அதற்கு பிறகு முப்பது நாலு அன்னைக்கு அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்புறை திருதி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதி இந்த தோவரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபூஷமா இருக்கும் கவலைப்பட வேண்டாம் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம் உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய ஒன்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாசம் வரும் தொடர்றதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்றோம் அதை தவிர பார்த்தாலேனால் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்றது இல்லை அதாவது கல்யாணம் எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்றது கிடையாது அதனால அக்னி நட்சத்திரத்தை தமிழ் பொதுவாகவே அதோட பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமா சொல்லக்கூடியது கள்ளழகுரும் இறங்குறாரு வைகையில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இறங்குறாரு இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த சித்திரை மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கு இந்த ஏற்றமான மாதத்துல மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் இந்த மாசத்துல குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கா இந்த மாசம் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் பார்த்தேன்னா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுல இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து அதாவது அதாவது சுக்ரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டது என்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றது அதை உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி வரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறார் இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமே போறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசியிலேயே சூரியன் உச்சம் பெற்று போகிறதுனால அஞ்சாம் அதிபதி உச்சம் பெற்று போறது பெரிய விசேஷம் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமே போறது அதோடு உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா ரெண்டு பன்னெண்டு பார்த்தால்னா பரிவர்த்தனை யோகம் அதனால சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சம் பெற்று இருக்கிறதும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாசம் அமையது எதவ பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போறார் இதன் மூலியமாக நீச்ச பங்கம் அடைகிறதுனால வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஐடி ப்ரொஃபஷனல் நடப்புகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து ஆறாம் இடத்தில் கேத்து இருக்கிறதுனால புதிய வேலை வேலையில் புதிய அதாவது உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வேலையின் வந்து உங்களுக்கு வந்து இன்க்ரிமெண்ட் உங்களுடைய ரைஸ் அதாவது உங்களுடைய வந்து பொசிஷன் ஏறுறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து கேத்து இருக்கிறதுனால வேலை மாற்றங்கள் ஏற்றங்கள் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாசத்துல பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி மூல திருமண வீட்டில் இருக்கார் செய்யக்கூடிய தொழிலில் நிச்சயமான வெற்றி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதில் வந்து பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகுது சுக்கரன் புதன் மற்றும் ராகு இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்புறம் பார்த்தோம்னா ராகுவும் பயிற்சி ஆயிடுறது அதனால வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பத்து நாள்லேயே ராகு பயிற்சியாயிடுறார் சுக்ரனும் புதனும் இருக்கிறது பெரிய விசேஷம் மூணு ஆறுக்கு உண்டானவர் பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு மறைவு ஸ்தான அதிபதி ஒரு மறைந்து நீச்சப்பட்டு இருக்கிறது வந்து பெரிய விசேஷம் நீச்ச பங்கம் அடைகிறார் வேற உச்சம் பெற்று போயிருக்கார் வெளிநாட்டு போயிட்டு வரதுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு கணவன் மனைவியுடைய நல்ல அன்யான்யம் இருக்கக்கூடிய கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் இந்த வெயில் அதாவது சூரியன் வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உஷ்ணம் காரணமாக பிரச்சனைகள் வரும் உடல் சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் இருக்கும் ஏன்னா ராசிநாதன் நாலாம் இடத்துல உங்களுடைய சுகஸ்தானத்தில் நீச்சப்பட்டு போகிறது வந்து அந்த அளவு விசேஷம் இல்லை இந்த பாதத்தில் பார்த்த இல்லையானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது சுப செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் குதூகலமான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் தொழில் முனைவோருக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான சனி பதினொன்றாம் இடத்தில் மூலத்திற்கோண வீட்டில் இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இருப்பினும் மூத்த சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவார் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த மாத கடைசியில் குரு பயிற்சி ஆறுனால மாச கடைசிக்கு மேல அதாவது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வா வசு வருஷம் சித்திரை மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போறது நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை பெருமானை வணங்கி வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா செவ்வாய் நீச்சப்பட்டு போறதுனால மேஷ ராசிக்காரர்களுடைய அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயின் அதிபதியாக முருகன் திகர்றதுனால முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றம் வடபழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் அங்கே வந்து சிகப்பு தூண்டு தானமாக கொடுக்கறதும் செம்பருத்தி பூ வச்சு கொடுக்கறதும் அதை தவிர வந்து ஒரு குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதும் இது வந்து உங்களுடைய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் இந்த மேஷராசிக்காரர்கள் டாக்டர்ஸு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த ரத்த சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாசத்துல அடைய போகிறாங்க